K M S திண்டுக்கல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. வண்டி இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்கும். பாடி லைன் நல்லா இருக்குது. டயர் கீர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு செவன்ட்டி டு எயிட்டி வரைக்கும் இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கு. டயர் கியர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும், மற்ற எந்த வேலையும் இல்லை. வண்டி நல்லா தெளிவான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ரெண்டரை லட்ச ரூபா, ரெண்டே லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம இதை ஆஃபர் ரேட்டில் கொடுக்க போகிறோம், டீலர் ரேட்டுக்கு. வண்டி நிற்காது, உடனே போயிடும். வீடியோ பார்த்த உடனே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா ப்ளஸ் கமிஷன். வண்டி தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள். இந்த வண்டி நிற்காது, உடனே போயிடும். ஏன்னா இவ்வளோ தெளிவான வண்டி இவ்வளோ ரேட் கம்மியாக கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் ரேட்டு இன்றைக்கி ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கிற வண்டி வெறும் ஒன்று அறுபதுக்கு கொடுக்குறோம். நம்ம சேனலுக்காக கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ லோ பட்ஜெட்டில் இவ்வளோ தெளிவான வண்டி கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்கள்.